ஹலோ,
அண்ணே
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னண்ணே சிவகங்கையில என்னண்ணே என்ன நடக்குது? என்ன கார்த்தி சிதம்பரம் ஜெயிக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நிலவரம், எப்படி போயிட்டு இருக்கு?
கார்த்திக் ஜெயிச்சன்னு யார் சொல்றது உங்களுக்கு?
மக்கள் கருத்து கணிப்புல அந்த மாதிரி வருதே.
மக்கள் கருத்து கணிப்புக்கு வாய்ப்பே இல்லை. இவங்க பணத்தை கொடுத்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பனும் மகனும் பண்ணதெல்லாம் போது இனி வர்றதுக்கு வாய்ப்பு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஆமா, அதெல்லாம் இந்த வாட்டி நல்லா உங்ககிட்ட அனுப்பிச்சிருவாங்க எல்லாரும் சேர்ந்து.
சரி.
அவங்க என்ன பண்ணாரு? இந்த 50 வருஷமா இருந்திருக்காரு, என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலையே.
இல்ல நம்ம இப்ப முக்குலத்தோர் ஓட்டுகள்லாம் ஏதோ இது பண்றா சொல்றாங்களே எப்படிண்ணே?
முக்குலத்தோர் ஓட்டு முழுக்க முழுக்க இவருக்கு தான் விழுகு. பொதுவாகவே தேவநாத ஐயாவுக்கு வந்துட்டு 70ல இருந்து 80% யாதவர் ஓட்டு பூரா விழுந்துரு.
சரி.
முக்குலத்தோர் ஓட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஓபிஎஸ் இருக்கிறதுனால இந்த வாட்டி இதை விட்டாச்சுன்னா இனி வாய்ப்பு கிடையாதுங்கிற மாதிரி நல்லா ஒர்க் பண்றாங்க, நல்லா பண்ணுவாங்க.
ஆ
அவங்களுக்கு ஓட்டு பூரா அவங்களுக்கு தான் அவங்களுக்கு மக்கள் பண்றது பூரா.
ஆ
மக்களுடைய பார்த்தா தெரியுதுல மக்களுடைய எவ்வளவு சுறுசுறுப்பா முக்குலத்தோர் இருக்காங்கன்னு.
அப்படியா?
ஆமா ஆமா, கண்டிப்பா வந்து முக்குலத்தோர் ஓட்டு வந்துட்டு 99% இந்த பக்கம் தான் விழுது. உங்க தேவநாத ஐயாவுக்கு தான் விழுது.
இப்ப மொத்தமாவே இப்ப வந்து கார்த்தி சிதம்பரத்துக்கு வந்து
இப்போ வந்து போட்டியே சிவகங்கையில யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து கார்த்திக் சிதம்பரமா தேவநாத ஐயாவுன்னு பேசுனாங்க. இப்ப தேவநாத ஐயாவா கார்த்திக் சிதம்பரமான்னு பேசுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் லைனுக்கு போயிட்டாரு அவரு.
முதல் லைனுக்கு போயிட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அவரை வச்சு அடுத்து பேசுறாங்க அவங்க.
அப்படியா? இல்ல நம்ம இது பண்ணா சரி.
ஆமா, நீங்க மறுபடியும் பேசத்தான் போறீங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் முடிஞ்ச வரை கண்டிப்பா எனக்கு அடிப்பீங்க. இதுல என்ன எப்படி பேச போறேன்னு நீங்க பார்க்க போறீங்க.
ஆ ஆ
ஆமா ஆமா, ரிசல்ட் வந்து இந்த வாட்டி
இல்ல எதனால கார்த்தி சிதம்பரமுடைய இது இவ்வளவு அலிகேஷன் ஆனதுக்கான காரணம் என்ன?
அலிகேஷன் போக அவங்க வந்துட்டு அவங்க எல்லாம் பெரிய பரம்பரையில இருந்து வந்தவங்க. அடித்தட்டு மக்களை பத்தி தெரியாது சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு.
சரி.
அந்த மேல்மட்ட அரசியலே பண்ணிட்டு போயிட்டாங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல என்னைக்காச்சும் வந்து ஒரு 4 பொதுக்கூட்டத்தை நடத்தினா 4 பேரை பார்த்து 4 மக்களை பார்த்தோம்னு சொல்லிட்டு கார்த்திக் சிதம்பரமோ சிதம்பரமோ வந்ததா யார்ட்டாச்சும் ஒரு போட்டோ காமிங்க, யாரோட மக்களோட மக்கள் நின்னாங்கன்னு ஓட்டு கேட்க வரும்போது மேல நின்று பிரச்சாரம் பண்ணுவாங்க வேனுக்கு மேல.
ஆ
இப்ப அதுக்கும் வழியில போச்சு. இப்ப வந்தாங்கன்னா கார்த்திக் சிதம்பரத்தை அடிச்சு விரட்டுறாங்க இப்ப.
ஆ
ஆமா, போற இடம் பூரா அடிச்சு விரட்டுறாங்க.
கார்த்தி சிதம்பரத்துக்கு வேற விதமான சப்போர்ட்டுகள் எதுவும் வாய்ப்புகள் எதுவும் இருக்கா
ஒரு சப்போர்ட்டு கிடையாது, மேற்கொண்டு சப்போர்ட் கிடையாது. உட்கட்சியிலே 2 பிரிவா இருக்காங்க சிவகங்கையை பொறுத்த வரைக்கும்.
சிவகங்கை பொறுத்த வரையுமா?
அதுல வந்து ஒரு வெயிட்டான பிரிவு இவருக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க.
ஆ
ஆமா, எக்ஸ் குரூப்பு கிழக்கு உள்ளவங்க பூராமே டோட்டலா உங்களுக்கு இந்த வாட்டி விழுகவே விழுகாது. ஏன்னா நேரடியா எதிர்பார்க்காங்க 2 பேருமே.
ஆ ஆ
ஆமா, இது நல்லா தெரிஞ்சு இவர் வந்து ஃபைட் பண்ணி வாங்கினார். இந்த வாட்டி இவருக்கு கொடுத்தாவே தோத்து போயிடுவாங்கிற பேச்சு சீட்டு வாங்குறதுக்கு முன்னாலே இவருக்கு இருந்தது.
ஆ ஆ
ஆமா, அதையும் மீறி இவர் வாங்கினாரு. இந்த வாட்டி 100% தோக்குறாரு. இதுல மாற்று கருத்தே கிடையாது.
அப்படியா?
ஆமா ஆமா.
அலசல் புரசலா எனக்கு ஒரு இது தகவல் வந்துச்சு, அதனாலதான் சரி உங்களை கான்டாக்ட் பண்ணா நீங்க தெரியுமே, சிவகங்கை மாவட்டத்துல நீங்க ஒரு பெரிய ஆளு, உங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறக்காக தான் உங்களை.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து நான் காமன் ஐயா, நான் இந்த வந்து எந்த கட்சியிலையும் சாராத வேணாம் இருந்து சொல்றேன் பேசி. இந்த வாட்டி கார்த்தி,
இல்ல கட்சி சார்பின்மையே அவங்கள நான் சொல்லல, கட்சி சாராத ஆளுங்கிறனாலதான் நான் உங்கள்கிட்ட கால் பண்ணேன்.
நான்லாம் எந்த கட்சி சாராலும் இந்த வாட்டி கார்த்தி சிதம்பரம் வர்றது 100% வாய்ப்பு.
வாய்ப்பு கிடையாது. தேவநாதன் யாதவுக்கு எப்படி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
நீங்க கண்டிப்பா எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்ச மறு நிமிஷம் வேணாலும் அடிங்க, கண்டிப்பா தோத்து போயிடுவார் இந்த வாட்டி.
தேவநாதன் யாதவ் அவருக்கு எப்படி இருக்கு வாய்ப்பு?
அவருக்கு நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க யாதவர் கம்யூனிட்டி வந்துட்டு எப்பவுமே அவங்க வந்து ஒன் சைடா இருக்கிறவங்க. அது யாதவர் கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
சரி சரி.
ஆமா, அதனால இந்த வாட்டி நம்மளுடைய ஒரு ஆள் வரணுங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. இப்ப அந்த பெல்ட்டோட இப்ப தினகரன் ஓபிஎஸ் தான் பிரச்சாரத்துக்கு வர்றாரு, அவங்களும் சேர்றதுனால 100% வந்துருவாரு அவரு. ஆமா,
சரி சரி. அவங்க வந்த வரைக்கும் பிரச்சாரத்துல உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அவங்களுடைய இது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி நல்லா இருக்கு அவருக்கு. ஆமா, தேவநாத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுல ஏடிஎம்கேங்கிறது உள்ளே வரல,
தேவநாதன் யாதவ் வந்து ஐயா வந்து இப்ப அடுத்து வந்து சிவகங்கை மாவட்டத்துல எம்பி ஆகிறாருங்கிறத ஆணித்தனமா நீங்க சொல்றீங்க.
அதுல மாற்று கருத்தே இல்லைன்னு சொல்றேன். நான் என்னுடைய வாக்கும் பலிக்க நான் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கு, நான் ஓரளவு ஜட்மெண்ட் இருந்தா இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேச மாட்டேன்.
சரி.
ஆமா, ஏற்கனவே இதே மாதிரி தான் மாங்குடி ஜெயிக்க போகும்போது அதே மாதிரி தான் சொன்னேன். எம்எல்ஏ எலெக்ஷன் டயத்துலையும் ரொம்ப பேர் சொன்னாங்க இல்லை முடியாது, கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாரு அப்படின்னு. ஓரளவு எனக்கு கணிக்க தெரியும், அதுக்காக சொல்றேன். ஓரளவு மக்கள் பேசுறதை வச்சு நானும் பல பேர்ட்ட பேசுறதை வச்சு சொல்றேன்.
பொதுவாகவே வந்துனே ஒரு கருத்து கணிப்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஒரு முடிவு எடுத்தோம்னா ஒரு 100 நாள் வேலை வாய்ப்புகள் எல்லாம் அந்த வேலை பார்க்கறா பாருங்க வயசானவங்க.
அந்த மாதிரி பேசுறதை வச்சு தான் சொல்றேன். நான் பல பேர்ட்ட பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஆமாம்மா, என்னுடைய ஃபீல்டே வந்து நான் அங்கங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசுவேன். அவங்க மேக்சிமம் இப்போ நான் உங்கள்கிட்ட கருத்து சொல்ற மாதிரி அவங்கள்ட்ட சொல்ல மாட்டேன், அவங்கள பேச விட்டு நான் கேட்பேன். ஆமா, அதை வச்சு ஓரளவு சொல்றேன். இந்த வாட்டி தேவநாத ஐயா வந்து பார்லிமெண்ட்டுக்கு போறாரு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆமா,
மக்கள் மத்தியில வந்து சிவகங்கையை பொறுத்தளவுல கார்த்தி சிதம்பரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத நீங்க சொல்ல வர்றீங்க ஆணித்தனமா.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கேண்டிடேட் ஏதாச்சும் காங்கிரஸ் நல்லா சூஸ் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. அவங்க தவறு விட்டாங்க. அது பிசிடி பையன் நின்ற உடனே இப்ப போச்சுன்னு முடிவு போட்டாங்க. ஆமா, கடைசி நேரத்தை கொஞ்சம் பணத்தை கிடத்த கொடுப்பாரு. பணம் கொடுத்தாலும் சரியா அவங்க பட்டுவாடா பண்ண போறது கூட வாய்ப்பு கம்மி தான்.
அப்படியா?
ஆமா ஆமா, அது முக்கியமான கொஞ்சம் பெரும் தலையிலே ஆப்போசிட்டா இருக்காங்க. காங்கிரஸ்லயே கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்காங்க, டபுளா எக்ஸ் குரூப்புகளே கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படி.
உள்ள இரண்டு பிரிவா இருக்கான்னு சொல்ல வர்றியா?
ஆமா, இரண்டு பிரிவுனா வெயிட்டான பிரிவு எதிரியா இருக்காங்க. ஒரு சும்மா ஒரு கீழ்மட்ட உள்ள உள்ள இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு டைரக்டாவே அப்படியே உள் வேலை பார்க்கறதுக்கு மேலோட்டமா போயிட்டு உள்ள சரியா வேலை பார்க்கல இந்த வருஷம். உண்மைதான். ஆமா
வாக்கு சேகரிப்புங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
அதை வந்து நம்ம கரெக்டா முறையான
இல்ல, அது இவங்களும் எத்தனை ஆண்டு காலம் தான் காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்லிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அது முடிஞ்சு போச்சு, அது காலம் முடிஞ்சு போச்சு.
எத்தனை வருஷம் தான் காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்லி இந்த சிவகங்கை மாவட்டத்துல காங்கிரஸ் வந்து ஒன்றும் பண்ணது மாதிரி தெரியல, எதுவுமே பெருசா எதுவுமே பண்ணல,
இத்தனை வருஷமா இருந்து மக்கள் மனதில ஒரு இடம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றீங்க.
இடம் பிடிக்கல. அது உண்மை. அது அது கார்த்தி சிதம்பரம் மேல ரொம்ப டென்ஷனா தான் இருக்காங்க.
ஆ ஆ
இதே போன எலெக்ஷன்ல இவர் சொன்னது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆ
அரியக்குடி எலெக்ஷன்ல பேசுறாரு, நீங்க எல்லாம் டிவி பாக்குறவங்களான்னு கேக்குறாரு, எல்லாம் மகளிரை பூரா வச்சுக்கிட்டு.
சரி
ஆமா அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு கேபிள் பூரா ஃப்ரீங்கிறாரு.
சரி.
அது வேணா நீங்க லாஸ்ட் தட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது.
ஆ ஆ ஆ
ஆமா ஆமா, நீங்க இனிமே சித்தி நாடகம் ஃப்ரீயா பார்க்கலாம், இருக்கிற நாடக பேரை பூரா சொல்லி நீங்க எல்லாம் ஃப்ரீயா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டு வாங்கினவர் தான் அவரு.
ம் ஆ
ஆமா, அப்படி பூரா மக்கள் மனசுல இடம் பிடிச்சான்னு நினைச்சாரு. போன வாட்டி எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிட்டாரு. இந்த வாட்டி வாய்ப்பு 100% கிடையாது. ஆமா ஆமா,
சரி சரி. அதான் அதை பத்தி உங்களுடைய கருத்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்கிட்ட பேசுவோமே அப்படின்ட்டு உங்களுக்கு பண்ண போனோம்.
சரி சரி சரி, விஷயம் தான் உண்மைதான்.
சரி,
நீங்க கண்டிப்பா எலெக்ஷன் முடிஞ்சு எனக்கு அடிப்பீங்க சொல்லுவீங்க பாருங்க.
ஓகே, சரி, ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, நன்றிண்ணே.
நல்லது நல்லது.